பற்றி நமக்கு இறைவன் குர்ஆனினுடைய பல இடங்களில் அவன் பேசியிருக்கிறான். அதுல ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அஃபர் அஃபர் ஆயித்து முன் நாரல்லத்தி தூருன், நீங்கள் மூட்டக்கூடிய நெருப்பை பற்றி நீங்கள் சிந்தித்தது உண்டா, சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். அன்தும் அஷஅதும் ஷஜரத்தஹா அம் நஹனுல் முன்ஷிஊன், நீங்கள் தான் அந்த நெருப்பை மூட்டுவதற்கான மரத்தை உருவாக்கினீர்களா அல்லது நாம் உண்டாக்கினோமா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அல்லாஹு தாலா இந்த ஆயத்திலே மனிதர்கள், உலகம் முழுக்க வாழக்கூடிய மனிதர்கள் நாம் பயன்படுத்தக்கூடிய நெருப்பை பற்றி, அதுவும் மரத்தின் மூலமாக உண்டாக்கக்கூடிய நெருப்பை பற்றி அல்லாஹு தாலா நாம் சிந்திக்க வேண்டும் என்று கேட்கிறான். நீங்கள் பற்ற வைக்கக்கூடிய அந்த நெருப்பை எப்பயாவது யோசித்து பார்த்தது உண்டா? அந்த மரம், அந்த அந்த நெருப்புக்கான மரத்தை நீங்கள் உண்டாக்கினீர்களா அல்லது நாம் உண்டாக்கினோமா என்று அல்லாஹு தாலா மரத்தை பற்றி சிந்திக்குமாறும் மரத்திலிருந்து வரக்கூடிய நெருப்பை பற்றி சிந்திக்குமாறும் இறைவன் பேசுகிறான். இப்ப நாம வாழக்கூடிய நவீன காலத்துல ஒரு நெருப்பை பத்த வைக்கிறதா இன்னைக்கு சாதாரண விஷயம், அப்படித்தானே? நிறைய டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. ஒரு லைட்டர் ஆன் பண்ணா கேஸ் மூலமா நமக்கு நெருப்பு கிடைக்கிறது. அதே மாதிரி ஒரு வத்தி குச்சி நாம பத்த வச்சோம்னா அதுல இருந்த சில கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும்போது அதுல இருந்து நமக்கு நெருப்பு கிடைக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு மின்சாரத்தின் மூலமாகவும் நமக்கு நெருப்பு உண்டாக்க முடியும். அதன் மூலமாக நம்முடைய தேவைகளை நாம செய்து கொள்ள முடியும். அப்ப நவீன காலத்துல வாழக்கூடிய மக்களுக்கு அதிகமாக மரத்தின் மூலமாக மரத்தை பற்ற வைத்து அதன் மூலமாக நெருப்பை உண்டாக்கி அதிலிருந்து நம்முடைய சமையல் தேவைக்கோ அல்லது மற்ற தேவைகளுக்காக பயன்பாடு என்பது இன்னைக்கு நம்முடைய காலத்தில் என்பது ஓரளவு குறைந்திருக்கு, முழுமையா குறையல. அப்ப நாம அதனால நெருப்பை பற்றியான அந்த சிந்தனை என்பது நமக்கு ரொம்ப குறைவுதான். ஆனா அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் மூட்டுகிற நெருப்பை சிந்தித்தது உண்டா? மரத்திலிருந்து உங்களுக்கு நெருப்பு வருகிறதே, இந்த மரத்தை படைத்தது நீங்களா நானா என்று அல்லாஹு தாலா இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கேட்கிறான். அப்ப முஸ்லிம்கள் நாம அல்லாஹினுடைய படைப்புகளை ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பு, மனிதர்களுக்கு அத்தியாவசியமான ஒரு படைப்பாக இருப்பது நெருப்பு தான். இப்ப நெருப்பின் மூலமாக நாம ஏராளமான நன்மைகளை பெற்றுக் கொண்டு இருக்கிறோம். மரத்தை பத்த வைத்து விறகில் விறகு நெருப்பின் மூலமாக நாம பல பல்வேறு நன்மைகள். இப்ப இருக்கிற மனிதர்கள் கடந்த காலத்தில் நமக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது? கேஸ் அடுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால, அதே மாதிரி எலக்ட்ரிக் ஸ்டவ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால எல்லாம் இன்னும் பல எரிபொருட்களால் நாம இன்றைக்கு நெருப்பை உண்டாக்குறோம். இதற்கு முன்பாக வாழ்ந்த மனிதர்கள் முழுக்க முழுக்க விறகு அடுப்பை தான் பயன்படுத்தினாங்க. அந்த மரத்தை வைத்து தான் நெருப்பை உண்டாக்கி அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அதை அடி அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்கு நெருப்பு என்பது இந்த மரத்தால் உண்டாக்கக்கூடியதுதான் அவர்களுக்கு அடிப்படையாக இருந்தது சமையலுக்கும். அதே மாதிரி கடுமையான குளிர்காலம், குளிர்காலம் ஏற்படும் போது அதற்கு நெருப்பை பற்ற வைத்து நெருப்பை மூட்டி அதிலிருந்து குளிர் காயக்கூடியவர்களாக, அது ரொம்ப குறிப்பாக குளிர் பிரதேசங்கள்ல வாழக்கூடிய, குளிர் கடுமையான குளிரிலே வாழக்கூடிய நாடுகள்ல வசிக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இந்த மரத்தின் மூலமாக அவர்கள் உண்டாக்கக்கூடிய நெருப்பு தான் அடிப்படையாக இருந்ததாக நம்ம கடந்த கால வரலாறை எல்லாம் ஓரளவு நம்ம தெரிந்து வைத்திருக்கிறோம். அப்ப நெருப்பு என்பது ஒரு அத்தியாவசியமான ஒன்றாகத்தான் மனிதர்களுக்கு இருந்து வருகிறது. இப்ப சற்று குறைந்தாலும் கூட இதை அல்லாஹ் நம்மை சிந்தித்து பார்க்குமாறு இறைவன் பேசுகிறார். இப்போ உலகம் முழுவதிலும் முழுவதுமாக இந்த விறகு அடுப்பு பயன்பாட்டிலே இல்லை என்று நாம் யாரும் சொல்ல முடியுமா? நிச்சயமாக கிடையாது. இன்னைக்கு கூட விறகால் சமைக்கக்கூடிய அந்த விறகு கட்டையால் நெருப்பை உண்டாக்கி அதன் மூலமாக பல வகையான பயன்பாடுகள் என்பது மனிதர்களிடத்தில் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பல ஆய்வுகள் சொல்லுகிறது, உலகத்தில் உள்ள மக்கள் கிட்டத்தட்ட எட்நூறு கோடிக்கு நெருக்கமான மக்கள் இருக்கிறாங்க மக்கள் தொகையில. அதுல இருநூறு கோடி மக்கள், உலக நாடுகள்ல வாழக்கூடிய இருநூறு கோடிக்கு அதிகமான மக்கள் இன்றைக்கும் விறகடுப்பை தான் அவர்கள் பயன்படுத்தி கொண்டு வருவதாக ஆய்வுகள் சொல்கிறது. இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்த பிறகும் கூட பொருளாதாரத்திலே பின்னடைவில் வாழக்கூடிய, குறிப்பாக கிராம பகுதியில் வாழக்கூடிய அதிகமான மக்கள் அவர்கள் மரத்தை வெட்டி அதை பல துண்டுகளாக ஆக்கி அந்த விறகின் மூலம் நெருப்பை மூட்டி அதன் மூலம்தான் சமையல் உட்பட பல தேவைகளை அவர்கள் பயன்படுத்தி வருவதாக ஆய்வுகள் சொல்லுகிறார். கிட்டத்தட்ட இருநூறு கோடிக்கு அதிகமான மக்கள், யோசிச்சு பாருங்க. நான்கு உலக உலகத்தினுடைய மக்கள் தொகையை நான்காக பிரித்தால் நான்கில் ஒன்று சதவீத மக்கள் என்ன செய்யறாங்க, அவர்கள் இன்றைக்கும் இந்த விறகு மூலமாக அதில் உண்டாகக்கூடிய நெருப்பை தான் அவர்கள் பயன்படுத்துவதாக ஆய்வுகள் சொல்லுகிறது. அப்ப இந்த நெருப்பு என்பது மனிதர்களுக்கு ஏராளமான பயன்பாடாகவும் அடிப்படை தேவையாகவும் இன்றைக்கும் அவை இருந்து கொண்டு இருக்கின்றன. இன்னும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் பல டெக்னாலஜி வளர்ந்தாலும், கேஸ் வந்தாலும் சரி, இன்னும் பல வகையான மின்சார சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் சரி, இந்த விறகின் மூலமாக உண்டாக்கக்கூடிய நெருப்பு என்பது முழுவதுமாக மனிதர்களின் பயன்பாட்டிலிருந்து ஒரேடியாக அவை பயன்பாடு இல்லாமல் போய்விடாது. மனிதர்கள் அதை பயன்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். காரணம், அது மனிதனுக்கு பல வகையான நன்மைகளை உண்டாக்குகின்றன. இப்போ கறிக்கட்டைய மனிதர்கள் ஏராளமான பயன்பாடுக்கு பயன்படுத்துறாங்களா இல்லையா? அந்த மரக்கட்டைய பல வகையான சமையலுக்கும் மற்ற விஷயங்களாம் பயன்படுத்திட்டு அதிலிருந்து வரக்கூடிய கறிக்கட்டை அது எந்த அளவுக்கு பல விஷயங்களுக்கு பயன்பாடாக இருக்கிறது, அதை நாம கண்ணுக்கு முன்னால பார்க்கிறோம். நமக்கு தெரிஞ்ச ஒரு பயன்பாடுனா இன்னைக்கும் அயன் பாக்ஸ்ல அந்த அந்த மர கட்டிகளை வச்சு என்ன செய்யறாங்க, அந்த எரிந்த விறகு கட்டிகளை வைத்துதான் அவர்கள் அந்த அயன் பாக்ஸ் அந்த யூஸ் பண்ணி கூட அந்த பயன்பாட்டில் அவர்கள் வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இது மாதிரி இன்னும் பல வகையான பயன்பாடுகள் இருந்து கொண்டுதான் இருப்பதாக நாம பல ஆய்வுகளை பார்க்கிறோம். அல்லாஹு தாலா திருக்குரானினுடைய இன்னும் பல வசனங்களிலே கேட்கிறான். அல்லதி ஜாலலக்கும் மின ஷஜர் அல் அஹ்பர், இறைவன் பசுமையான மரத்திலிருந்து நாரா உங்களுக்கான நெருப்பை அவன் உண்டாக்கி இருக்கிறான். ஃபஇதா அன்தும் மின்ஹு தூக்கிதூன், நீங்கள் அதிலிருந்து தான் நெருப்பை மூட்டிக் கொண்டு இருக்கிறீர்கள். திருக்குரானினுடைய முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எண்பதாவது வசனத்திலே அல்லாஹு தாலா பேசுகிறான். அப்போ இறைவன் இந்த வசனத்தில் நமக்கு எதை பற்றி பேசுகிறான்? மனிதர்கள் நெருப்பின் நெருப்பை எப்படி உண்டாக்குகிறார்கள்? அந்த மரத்தின் மூலமாக, பசுமையான மரத்தை அதை நீங்கள் அதிலிருந்து நெருப்பை உங்களுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா இதிலும் அதே அந்த நெருப்பை பற்றியான செய்தி அல்லாஹு தாலா பேசுகிறான். இப்ப முஸ்லிம்கள் அல்லாஹினுடைய படைப்புகள்ல இறைவன் இந்த மரத்தின் மூலமாக வரக்கூடிய நெருப்பை பற்றியும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவை மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பயன்பாடாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து அல்லாஹ்வினுடைய இது முக்கியமான படைப்பாக இவை இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்று அல்லாஹு தாலா நம்மை சிந்திக்குமாறு திருக்குரான் வழியாக இறைவன் நமக்கு அறிவுரை சொல்கிறான். அல்லாஹ் அந்த ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல எழுபது, எழுபத்தி ஒன்னு, எழுபத்தி ரெண்டு தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான். நஹ்னு ஜஅல்நாஹ ததுக்கிரத்தன் வ மதாஅல் லில் மூக்கிபீன். மேலும் இந்த மரம், மரத்தின் மூலமாக எரிக்கப்படுகிற இந்த நெருப்பு, இதனால் உங்களுக்கு படிப்பினையாகும். எதை குறித்து உங்களுக்கு நாம் எச்சரிக்கை செய்கிறோம்? நரகத்தை குறித்தான ஒரு நினைவூட்டலாக இந்த நெருப்பை நாம் ஆக்கியிருக்கிறோம். மேலும் தேவை உள்ளவர்களுக்கு இதை பயன்பாடாகவும் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எழுபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு ஆயத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார். இந்த ஆயத்து அருளப்பட்ட பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த நெருப்பு என்பது நரக நெருப்பு, ஜஹன்னம், நரக நெருப்பினுடைய எழுபது பங்குகளில் ஒரு பங்காகும் என்று ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாளை ஆகிரத்திலே அல்லாஹுவை நம்பாமல் வாழக்கூடிய பாவிகளை இறைவன் தண்டிப்பதற்கு இந்த உலகத்தினுடைய நெருப்பே போதுமானதுதானே என்று கேட்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்ல, அல்லாஹு தஆலா தன்னை ஈமான் கொள்ளாமல் வாழ்ந்த பாவிகளுக்கும் மேலும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட பிறகு இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த செயலை செய்தவர்களுக்கும் அல்லாஹு தாலா அவன் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த நரகம் என்பது இன்னும் மற்ற பாவங்களை செய்தவர்களுக்கு இறைவன் தண்டனையாக கொடுக்க போகிற அந்த ஜஹன்னம், அந்த நரக நெருப்பு என்பது இந்த உலக நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு அதனுடைய வெப்பமும் அதனுடைய வீரியமும் இருக்கும். ஒவ்வொரு பாகமும் உலக நெருப்பில் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தன்மை அதில் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கமாக கூடுதலான ஒரு தகவலை, நரகத்தை பற்றியான சிந்தனையும் அல்லாஹ் இதில் நினைவூட்டுகிறான். அதற்கு விளக்கமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இந்த செய்தியை பார்க்கிறோம்.
அப்போ முஸ்லிம்கள் இந்த நெருப்பு மரத்தின் வழியாக மனிதன் அதை அதை விறகாக வெட்டி அதிலிருந்து நாம் நெருப்பை உண்டாக்கி பல வகையான சமையலுக்கும் பல வகையான தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமே, இதை நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். உலக நாடுகளை பற்றி அதிலும் ஒரு விரிவான புள்ளி விவரங்களை நமக்கு கொடுக்கிறார்கள். இந்தியாவில மட்டுமே இதுவரைக்கும் அறுபத்தி ஐந்து கோடிக்கு அதிகமான மக்கள் இன்றைக்கும் விறகு அடுப்புல தான் பயன்படுத்துறாங்க. ஏன்னா ஒண்ணு விலைவாசி அதிகமா இருக்கு, கேஸ் ஒரு ஒன்றரை வருஷத்துல இருக்கு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்திற்கு மேல போச்சு. அந்த நேரங்களில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கேஸ் அடுப்பை விட்டுட்டாங்க. திரும்பியும் பழையபடி விறகு அடுப்புக்கு அவங்க போயிட்டாங்க. நம்ம கண்ணுக்கு முன்ன நாம வாழக்கூடிய சமகாலத்துல அதை பாக்குறோமா இல்லையா? என்னதான் மனுஷன் டெக்னாலஜி வச்சாலும் இது மாதிரியான இந்த வகையான நவீன அந்த அடுப்புகளை பயன்படுத்தவே மனிதர்களால் முடியாது. அப்போ மனிதர்கள் எதை தான் இன்னும் அதிகமாக பயன்படுத்த நிலை ஏற்படும்? விறகு அடுப்புல தான். ஆனா இப்போதும் கூட பல கிராமங்கள் இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து கோடிக்கு அதிகமான மக்கள், இந்தியாவினுடைய மக்கள் தொகை என்பது நூத்தி இருபது கோடிக்கு அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. அதுல சராசரியாக பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் கிராம பகுதிகளில் விறகதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். விறகின் மூலமா வரக்கூடிய நெருப்பை தான் அவர்கள் பயன்படுத்துவதாக ஆய்வுகள் சொல்வதை நாம பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய இந்த வசனத்திலும் இறைவனுடைய அந்த மகத்தான படைப்பு நமக்கு மிகப்பெரிய அற்புதமாக விளங்குவதை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப அல்லாஹு தஆலா இதை நமக்கு நினைவூட்டலாக சொல்லிவிட்டு அல்லாஹ் அந்த ஆயத்தை ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸப்பிஹ் பி இஸ்மி ரப்பிக்கல் அஸீம், உமது இறைவனின் பெயரை, மகத்துவமிக்க உமது இறைவனின் பெயரை கொண்டு அவனை நீங்கள் துதியுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அருட்கொடைகளை, இந்த ஞானத்துகளை, இந்த படைப்புகளை சிந்தித்து பார்த்து இறைவன் நமக்கு இதை கொடுத்ததற்காக வேண்டி அல்லாஹ்வினுடைய சிறப்புமிக்க அழகிய மகத்தான பெயர்களை சொல்லி அவனை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள், தஸ்பீஹ் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தாலா அந்த வசனத்தை முடிப்பதை நாம பார்க்கிறோம். முஸ்லிம்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற இதுவும் ஒரு மகத்தான படைப்பாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஆயத்திலே நம்ம கூடுதலாக அல்லாஹ் மரத்தை பற்றியும் பேசுகிறான். வேறு ஒரு வசனங்களிலும் அல்லாஹ் இந்த மரங்கள் உலகம் முழுவதும் கோடான கோடி மரங்கள் இருக்கிறது. இந்த மரங்கள் அதனுடைய நன்மைகளை பற்றி நாம் பல வகையான செய்திகளை கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ் தாலா குரான்ல மரங்களை பற்றியும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று இறைவன் பேசுகிறார். குரானினுடைய இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தின் அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறார். மா கான லக்கும், உங்களுக்கு, அன் தும்பித்து ஷஜரஹா, அல்லாஹுவை தவிர வேறு எவராலும் மரத்தை உண்டாக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கிறதா அல்லாஹ் கேட்கிறான். உலகம் முழுவதும் உங்களுக்கு அவன்தான் மரங்களை படைத்திருக்கிறான், அவனை தவிர வேறு எவராலும் மரங்களை உண்டாக்க முடியுமா அல்லாஹ் கேட்கிறான். கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், ஐ இலாஹுன் மஅல்லா, அல்லாஹுவோடு வேறு கடவுளை நீங்கள் வணங்குகிறீர்களா? பல் ஹும் கௌமுன் யஅதிலூன், அதிகமானோர் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணையாக பல தெய்வங்களை ஆக்கி விடுகிறார்கள் என்று சொல்லி அந்த வசனங்களை அல்லாஹ் முடிக்கிறான். இப்ப இறைவன் ஒரே வசனத்துல மரத்தை பற்றி அல்லாஹ் சுட்டி காண்பித்து விட்டு, உங்களுக்கு உலகம் முழுக்க மரங்களை நாம உங்களுக்காக முளைக்க வைத்திருக்கிறோம். இந்த மரங்கள் அல்லாஹ் அல்லாதோரால், நீங்கள் யாரெல்லாம் கடவுளாக நம்புகிறீர்களோ அவர்களால் இந்த மரங்களை முளைக்க செய்ய முடியுமா? சிந்திக்க மாட்டீர்களா? அல்லாஹுவோடு வேறு கடவுளை நீங்கள் வணங்குகிறீர்களா? அவர்கள் அதிகமானோர் அல்லாஹ்விற்கு பல கடவுள்களை இணை வைக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி இறைவன் அந்த வசனத்தில் மரம் என்பது இறைவனுடைய மகத்தான ஒரு படைப்பாக இருப்பதாக அல்லாஹ் பேசுகிறான். அதை நாம மனிதர்கள் உணர் உணர்கிறோம். மரம் இல்லாவிட்டால் இந்த உலகத்துல உயிரினங்கள் வெகு விரைவாக அவைகள் மரணித்து போகும். மரத்தினுடைய அடிப்படையான நன்மை என்ன? எவ்வளோ மரங்கள் இருக்கிறது. ரொம்ப முக்கியமான மரங்களுடைய நன்மை மனித குலத்திற்கும் மற்ற உயிர் உயிரினங்களுக்கும் மரத்தால் நமக்கு கிடைக்கிற மிக முக்கியமான பலன் என்னவென்று சொன்னால், மரங்கள் அதிகமாக மனிதனுக்கு தேவையான ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய பிராண வாயுவை அவை வெளியிடுகின்றன. மனிதர்கள் வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய அந்த கெட்ட நச்சு காற்றை அவை இழுத்துக் கொள்கின்றன. உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சதவீதம் ஆக்சிஜன் உற்பத்திக்கு அடிப்படையாக இருப்பதே மரங்கள் தான் காரணம் என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறார். அல்லாஹு தஆலா உலகத்துல காற்று மண்டலத்துல இயல்பாகவே இறைவன் நமக்கு ஆக்சிஜனை படைத்திருக்கிறான். ஆனால் இது மட்டுமே நமக்கு போதுமானதாக இருக்காது. மரங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த நல்ல காட்சி என்பது, அந்த ஆக்சிஜன் என்பது மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் வாழ்வதற்கு மிக அவசியமாக இருப்பதாக உலகம் முழுவதும் இருபத்தி எட்டு சதவீதம் மரங்கள் தான் மனித குலத்திற்கும் மற்ற உயிரினங்களுக்கும் இந்த ஆக்சிஜனை வெளிப்படுத்துவதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிற மற்றொரு செய்தியை நாம பார்க்கிறோம். இப்ப மரங்கள் என்பது மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மற்றொரு மகத்தான படைப்பு. இதையெல்லாம் அதிகமான மக்கள் நாம சிந்திக்கிறதே கிடையாது. அல்லாஹ்வினுடைய ஏராளமான படைப்புகள் நம் கண்ணுக்கு முன்னால் இருக்கின்றன. ஆனால் அதை பல வகையான பயன்பாடுகளை அதை அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்கிறோம், பயன்படுத்துகிறோம். அதன் மூலமாக இறைவனுடைய ஆற்றலை பலர் நாம சிந்திக்காமலும் உணராமலும் கடந்து செல்கிறோம். அல்லாஹு தாலா அதான் குர்ஆன்ல கேள்வி கேட்கிறான், மரங்களை உங்களுக்கு முளைக்க செய்யக்கூடிய வேறு யாரும் உங்களுக்கு இருக்கிறார்களா? அப்படி யாரும் உங்களுக்கு இல்லையே. நாம் தான் இந்த மரங்களை உண்டாக்கினோம், என்னை நீங்கள் வணங்காமல் என்னோடு வேறு கடவுளை நீங்கள் போய் வணங்கி கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹு தாலா நம்மை நோக்கி கேள்வி கேட்கிறார். அதே மாதிரி மரங்கள் மனிதனுக்கு செய்யக்கூடிய நன்மைகள், அதை பத்தி நாம தனியா பேசலாம். இருந்தாலும் சில செய்திகளை நாம இங்கே உங்களுக்கு நினைவூட்டுகிறோம். மரம் என்ன செய்கிறது? காற்றில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையான பல வகையான அந்த விஷவாயுகளை போல இன்னும் பல வகையான கெட்ட வாயுகள் இருக்கின்றன. அவை அனைத்தையும் மரங்கள் தான் உறிஞ்சிக் கொள்கின்றன.
அது அப்படியே காற்று மண்டலத்தில் இருந்ததுன்னா மனிதர்களுக்கு சுவாச பிரச்சனை வரும், பல வகையான நோய்கள் வரும். அதனால பலர் அதை தாங்க முடியாமல் மரணத்திலே போய் விழுந்து விடுவார்கள். அப்ப இந்த பிரச்சனை இயல்பாகவே காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் எதை வைத்திருக்கிறான்? மரங்களை இறைவன் வைத்திருக்கிறான். மரங்களால் பல வகையான நச்சு காற்று, காற்றில் இருக்கக்கூடிய பல மோசமான மனிதனுக்கு மனிதன் உடலுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடிய பல வகையான கெட்ட அந்த காற்றினை அவை உறிஞ்சிக் கொள்வதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறார்கள். அதே மாதிரி மரத்தால் நமக்கு ஏற்படுவதே மற்ற மற்றொரு பல முக்கியமான நன்மை என்னன்னா, மரங்கள் இருப்பதின் காரணமாகத்தான் வெப்பம் பூமியிலே குறைவாக இருக்குமா. மரங்கள் இல்லாவிட்டால் பூமி எப்போதே எப்போதே சூடாக மாறி பல வகையான கடுமையான வெப்பத்திற்குரிய பூமியாக நமது பூமி மாறி இருக்கும். ஆனால் அது ஏற்படாமல் பூமியினுடைய நமது இந்த உலக வாழ்க்கை சரியாக ஓரளவு மனிதன் வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவுக்கான அந்த வெப்பம் இருப்பதற்கு அடிப்படை காரணம் அதற்கும் மரம்தான் என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்க. இப்படி பல நன்மைகள் மரம் இந்த உலகத்தில் இருப்பதின் காரணமாக மனித குலத்திற்கும் மற்ற எல்லா உயிரினங்களுக்கும் ஏராளமான நன்மை இருப்பதாக சொல்கிறார்கள். அதே மாதிரி மரங்கள் என்ன செய்யும்னா, மழை பொழியுதுல அந்த பெய்யக்கூடிய மழையை தங்க வைக்குமா. நிலத்தடி நீராக அவை உறிஞ்சி நிலத்தடி நீராக அவை தக்க வைத்துக் கொள்கின்றன. அதன் மூலமாக மனிதர்களுக்கு ஏராளமான நன்மை கிடைக்கின்றன என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறார். இப்படி பல நன்மைகள் நமக்கு அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இந்த மரங்களால் ஏற்படுகின்றன என்று இந்த தகவலை நமக்கு சொல்கிறார். முஸ்லீம்களை யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க கோடான கோடி மரங்கள் இருக்கின்றன. அதனுடைய அதிலிருந்து இந்த பொதுவான நன்மைகளை தாண்டி ஏராளமான உணவுகள் அவை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றன. மனிதனுக்கு சுவைமிக்க பல பழங்கள் மரங்கள் இருந்தால் நமக்கு கிடைக்கிறது. மா, பலா, வாழை என்று சொல்லக்கூடிய மூன்று மிக முக்கியமான சுவைமிக்க பழங்களும் நமக்கு மரத்தின் வழியாகத்தான் இறைவன் தந்து கொண்டிருக்கிறான். அதுவல்லாமல் இன்னும் ஏராளமான நன்மை சொல்லிக்கொண்டே போகலாம். அதுல ரொம்ப குறிப்பிட்டு நாம சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு உலகம் முழுவதும் வாகனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லா வாகனங்களுக்கும் நாம என்ன செய்யறோம்? வீல் ஏற்பாடு செய்யறோம். சக்கரம் இருக்கு. அந்த சக்கரம் வெறும் சக்கரத்தை வச்சு பூமியில ஓட முடியுமா? அதற்கு என்ன செய்யறாங்க? ரப்பருக்கு அவங்க ரப்பர் டயரை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ரப்பர் எங்கிருந்து கிடைக்குது? எவ்வளவு கோடிக்கணக்கான வாகனங்கள் இருக்கு, காரு, பைக்கு, சைக்கிள், இன்னொரு பக்கம் பிளைட்டு, இத்தனை கோடிக்கணக்கான வாகனங்களுக்கும் இந்த ரப்பர் எங்கிருந்து மனிதன் கிடைக்கிறது? மரங்கள் தான். ரப்பர் மரம் என்று அல்லாஹ் படைத்திருக்கிறார். மரத்துல இறைவன் ரப்பரை வைத்து அதிலிருந்து மனிதனுக்கு எண்ணிலடங்கான பயன்பாடு. அந்த ஒன்றை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டாலே மனிதர்கள் வியந்து போய் விடுவார்கள். இப்படி ஒரு படைப்பா இந்த ரப்பர் மரம் மட்டும் இல்லைன்னா மனிதன் கண்டுபிடிக்கக்கூடிய என்ன பெரிய டெக்னாலஜியா இருந்தா ரப்பர் அவனால் கண்டுபிடிக்க முடியுதா?
அவர்களால் கண்டுபிடிக்க முடியல. மரங்களை வெட்டி வெட்டி தான் அந்த ரப்பர் மரத்திலிருந்து தான் என்ன செய்கிறார்கள், ஏரோப்ளேன் உட்பட எல்லா வாகனங்களுக்கும் தேவையான அந்த டயரை அதிலிருந்து தான் அந்த ரப்பர் மரத்தை எடுக்கிறான். இன்னும் பல பல வகையான பயன்பாடுகள் அல்லாஹ் படைத்திருக்கிற இந்த மரங்கள் மூலமாக மனித சமுதாயத்திற்கு இருக்கிறது. முஸ்லிம்கள் இறைவனுடைய மகத்தான படைப்பாக இருக்கிற இந்த மரத்தையும் நாம் சிந்தித்து பார்க்கணும். இவ்வளவு மரங்களை உண்டாக்கியவன் யார்? இன்றைக்கு முஸ்லிம்கள்ல சிலர், நாம ஏன் திரும்ப திரும்ப தர்கா விஷயத்தை இங்கே நாம் சுட்டி காட்டுகிறோம் என்றால், பல முஸ்லிம்கள் அந்த நம்பிக்கையிலிருந்து நாம விலகி இருந்தாலும் கூட இன்னும் சில முஸ்லிம்கள் அந்த நம்பிக்கையில இருக்கிறார்கள். இறந்து போனவர்களுக்கு சில சக்தி இருக்கிறது, அவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள், அவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள், அவர்கள் நமக்கு குழந்தை தருவார்கள், அவர்கள் நம்மை பாதுகாப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருப்பதின் காரணமாக அல்லாஹ் எங்கெல்லாம் தனது படைப்பை பேசுகிறானோ அங்கே இறைவன் சொல்லக்கூடிய மிக முக்கியமான எச்சரிக்கை என்ன? என்னை வணங்காமல் எனக்கு இணையாக வேறு கடவுள் நீங்க வணங்குறீங்கன்னா அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அதனாலதான் நாமும் அதை சொல்ல வேண்டியது நமக்கு கடமை ஏற்படுகிறது. இறைவன் தனக்கு இணை வைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் எடுத்து சொல்லி இவைகள் இதையெல்லாம் படைத்ததா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய முஸ்லிம்கள் இறைவனுக்கு ஷிர்கான எந்த செயலையும் ஒருபோதும் நாம் செய்யக்கூடாது. இறைவனுடைய படைப்புகளை சிந்தித்து இவை அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு இணையாக யாரையும் ஆக்கக்கூடாது என்பதிலே நமது ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹு தாலா பேசுகிறான். அப்ப இப்படி அல்லாஹ்வினுடைய மகத்தான படைப்பாக இந்த மரங்களும் இருக்கிறது. அதன் பயன்பாடுகள் ஏராளம். நம்ம எல்லா விஷயத்திலும் ஒரு சில உதாரணங்களை தான் உங்களுக்கு நாம் மேற்கோள் காட்டுகிறோம். நம்ம இதை சிந்தித்து பார்க்கணும். நாமும் தனிப்பட்ட முறையில மரத்தால என்ன நன்மையெல்லாம் யோசிச்சு பாருங்க, நீங்களும் தேடி படிச்சு பாருங்க, எவ்வளவு செய்திகள் நமக்கு கிடைக்கும். அதையெல்லாம் இறைவன் இந்த ஒற்றை படைப்பின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பான் என்றால் அவர் அல்லாஹ்விற்கு நாம் எவ்வளவு நன்றி உள்ள அடியார்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அல்லாஹு தாலா தன்னுடைய படைப்பை பற்றி சொல்லும் போது இன்னொன்றை பற்றி இறைவன் சிந்திக்குமாறு சொல்கிறான். சூரா ரூம் என்கிற அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டாவது வசனம், ஒமின் ஆயாத்திஹி, தனது சான்றுகளில் உள்ளதாகும், ஹல்கு சமாவாத்தி வலர், வானங்களையும் பூமியும் படைத்திருப்பது அல்லாஹ்வினுடைய சான்றுகளில் உள்ளதாகும், அதெல்லாம் அத்தாட்சிகளாகும். மேலும் வஹ்திலாஃபி அல்சினத்திக்கும், நீங்கள் பேசுகிற மாறுபட்ட மொழிகளும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள் உள்ளதாகும். வ அல்வானிக்கும், மாறுபட்ட நிறங்களும் அல்லாஹ்வினுடைய சான்றுகளாகும். இன்ன ஃபீ தாலிக ல ஆயாத்திலில் ஆலமீன், இவை அனைத்தும் அகில மக்களுக்கும் உலகத்தில் வாழுகிற அத்தனை பேருக்குமான சான்றாகும் என்று சொல்லி அல்லாஹ் தாலா பேசுகிறான். இதுல வானத்தை பற்றி, வானங்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான், பூமியை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அதற்கு அடுத்ததாக இறைவன் மனிதர்கள் பேசுகிற மொழிகளும் மிகப்பெரிய அத்தாட்சி என்று அல்லாஹ் சொல்கிறான்.
மனுஷன் இன்னைக்கு எவ்வளவு மொழி பேசுறான். உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஏழாயிரம் மொழிகள் மனிதர்கள் பேசிக் கொண்டிருப்பதாக ஆய்வுகள் சொல்லுகிறது. அவ்வளவு மொழி மனு மனுஷன் பேசிக்கிட்டு இருக்கான். இதுல என்ன பெரிய சான்று இருக்கும்னு நாம யோசிக்கலாம். மொழிகள் பேசுகிற அந்த அறிவு திறனை அல்லாஹ் தான் மனிதன் கொடுத்திருக்கிறான். இந்த திறனை மட்டும் அல்லாஹ் நமக்கு தராவிட்டால் கண்டிப்பாக உலகத்திலே எந்த மனிதனும் பிற மனிதனோடு அவர்கள் ஒருபோதும் தொடர்பு கொள்ளவே முடியாது. அடிப்படை பிறரோடு நாம் தொடர்பு கொள்வதற்கு மிக முக்கியமான இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அற்புதமான ஒரு ஏற்பாடு தான் மனிதர்கள் நாம் பேசக்கூடிய இந்த மொழி அறிவு. மொழி அறிவை மனிதர்களுக்கு அல்லாஹ்தான் உண்டாக்கி இருக்கிறான். நாம நமக்கு அல்லாஹ் ஒரே ஒரு நாக்கு தான் கொடுத்திருக்கிறான். இந்த நாக்கிலிருந்து எத்தனை வகையான ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட வகையான மொழி சத்தம் வருகிறதா இல்லையா? எப்படி வரும்? எப்படி இது சாத்தியம்? தமிழ் ஒரு மாதிரி பேசுறோம், ஆங்கிலம் ஒரு மாதிரி பேசுறோம், உருது ஒரு மாதிரி, எல்லாமே ஒரே வாய் தான். ஒரு வாய்க்குள்ளாக ஒரு நாக்கிற்குள்ளாக இருந்து அந்த சப்தத்தை மாற்றுவதன் மூலமாக மொழிகள் வேறுபடுகின்றன. அது மாதிரி ஒவ்வொரு மொழிகள், சைனாக்காரன் அவங்களுடைய மொழியை பார்த்தீங்கன்னா அது கேட்பதற்கு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அது கோடிக்கணக்கான மக்கள் அந்த மொழியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அரபு மொழியை கோடிக்கணக்கான மக்கள் பேசுகிறார்கள், ஆங்கில மொழியை கோடிக்கணக்கான மக்கள் பேசுகிறார்கள். இப்படி உலகம் முழுவதும் பல நாடுகளில் வாழக்கூடிய மக்கள் பல மாறுபட்ட மொழிகளை பேசுகிறார்கள். அல்லாஹ் இதை சொல்லுகிறான், மொழியை நாம் உங்களுக்கு படைத்திருக்கிறோம், இது என்னுடைய சான்று, அகில மக்கள் அனைவருக்குமான சான்று என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒருவேளை அல்லாஹ் நமக்கு நம்மளை எல்லாம் அல்லாஹ் படைச்சிட்டு பேசக்கூடிய மொழி திறனை இறைவன் நமக்கு தராவிட்டால் என்ன நடந்திருக்கும்? யோசிச்சு பாருங்க. நாம எதையெல்லாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் யாருக்கும் எந்த வகையிலும் கடத்தவே முடியாது. எவ்வளவு எத்தனை விஷயம் தான் நம்ம செய்கை மூலமா பிறருக்கு கடத்திட முடியும், சொல்லிட முடியும்? வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி நம்முடைய உணர்வுகளை மற்றவங்களுக்கு எப்படி புரிய வைக்க முடியும்? மொழியின் மூலமாகத்தான் நம்முடைய கஷ்டமோ கவலையோ அல்லது சோகமோ அல்லது சந்தோஷமோ இவை அனைத்தையுமே பிறருக்கு எப்படி கடத்த முடிகிறது? மொழிதான் காரணம். நம்ம பேசக்கூடிய இந்த பாஷை தான் காரணம். இப்படி ஏராளமான நன்மைகள் இந்த மொழியிலும் இருக்கிறது. மொழியினாலதான் வியாபாரம் நடக்கிறது. யாருனே தெரியாத உலகத்தில் வாழக்கூடிய ஏதோ ஒரு மொழி பேசக்கூடிய மனிதன் நமக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய சில பொதுவான மொழியை கொண்டு நாம் கண்டுபிடிக்கிற அல்லது நாம் தயாரிக்கக்கூடிய பொருளை வியாபாரமாக உலகத்தில் ஏதோ ஒரு மூலை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று சொன்னால் எப்படி அது சாத்தியம்? மொழிதான் காரணம். பொருளாதாரமும் வியாபாரமும் அறிவியல் கண்டுபிடிப்புகளும் உலகத்தில் வாழுகிற எல்லா மனிதர்களுக்கும் போய் சென்றடைவதற்கு அடிப்படையாக மனிதர்கள் பேசுகிற மொழியை அல்லாஹ் உண்டாக்கி வைத்திருக்கிறான். மொழி இல்லாவிட்டால் மனித இனம் எந்த வகையான முன்னேற்றமும் இல்லாமல் இந்த உலகத்திலே அவர்கள் ரொம்ப மோசமான நிலையில் தான் வாழ்ந்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். ரப்புல் ஆலமீன் அப்படி இல்லாம மனிதனை படை அல்லாஹ் பாருங்க, இந்த மொழி அறிவை மனுஷனுக்கு மட்டும் தான் அல்லாஹ் கொடுத்தான். வேற யாருக்கு எந்த படைப்புக்கும் அல்லாஹ் தரல. கோடான கோடி படைப்பு அல்லாஹ் படைச்சும் கூட பேசக்கூடிய அந்த மொழியை அந்த அறிவை ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் கொடுத்து மனிதர்களுக்கு அதன் மூலமாக பல்வேறு நன்மைகளை தந்திருக்கிறான். இப்படி ரப்புல் ஆலமீன் அவனது ஒவ்வொரு படைப்புகளிலும் தன்னுடைய அற்புதத்தை, அவன் மகத்தானவன் என்பதை அல்லாஹ் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வினை நம்பிக்கை கொண்டிருக்கிற மக்கள் இந்த வசனங்களை எல்லாம் கேள்விப்படுகிற நாம் அதை சிந்தித்து இறைவன் பக்கம் திரும்பக்கூடியவர்களாக, அல்லாஹுவை உளமாற முழுவதுமாக நம்பக்கூடியவர்களாக, அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நம்பாத மக்களாக, இறைவனுக்கு நன்றி உள்ள நல்ல அடியார்களாக நாம் வாழ வேண்டும். இறைவனுடைய ஒவ்வொரு படைப்பும் நமக்கு மிகப்பெரிய படிப்பினையாக அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம்மை ஆக்குவானாக என்று சொல்லி எனது பயானை நிறைவு செய்கிறேன். இன்னும் பல படைப்புகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தொடரில் நாம் காண்போம் என்று சொல்லி எனது பயானை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.